ஓம் சாந்தி. நாம் ஞான அலங்காரம் செய்கின்ற ஆத்மா. நாம் தீவிர வேகத்தில் முயற்சி செய்யக்கூடிய ஆத்மா. நாம் நிரந்தர யோகி ஆத்மா. நாம் இங்கே படிப்பதற்காக வந்திருக்கின்றோம். ஆகையால் கண்களை மூட வேண்டிய அவசியமில்லை. கல்வி என்பது கண்களை திறந்து கொண்டுதான் கற்கப்படுகிறது. இப்பொழுது நம்மிடம் கேட்கக்கூடிய பழக்கம் கிடையாது. நாம் தந்தையின் ஆஸ்திக்கு அதிகாரிகளாக இருக்கின்றோம். குழந்தைகளாகிய நாம் விசித்திரமான தந்தையை பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இதில்தான் நமக்கு உண்மையான வருமானம் இருக்கின்றது. இது பாடசாலையாகும். இது விசித்திரமான பள்ளிக்கூடமாகும். ஏனெனில் இது விசித்திரமான படிப்பாகும். ஆத்மாதான் உலகிய ஆசிரியராக ஆகின்றது. நல்ல சம்ஸ்காரமோ கெட்ட சம்ஸ்காரமோ ஆத்மாதான் தாரணை செய்கின்றது. ஆத்மாதான் அழிவற்றது. அனைத்தையும் ஆத்மாதான் செய்கின்றது. இங்கு நடிப்பை நடிப்பதற்காகத்தான் ஆத்மாவிற்கு சரீரம் கிடைத்திருக்கின்றது. இந்த உலக சரித்திர பூகோளம் திரும்பவும் நடைபெற்று கொண்டே இருக்கின்றது.
இப்பொழுது சங்கமயுகமாகும். தந்தை இப்பொழுது நம்மை ஞானத்தினால் அலங்கரிக்கின்றார். தந்தை அலங்காரம் செய்கின்றார். நாமும் முயற்சி செய்கின்றோம். இது மிகவும் உயர்ந்த படிப்பாகும். படிப்பின்றி எதிர்காலத்தில் உயர்ந்த பதவி அடைய முடியாது. இந்த உண்மையான வருமானம் நமக்கு இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு ஏற்படுகின்றது. எல்லையற்ற தந்தை நம்மை உண்மையான வருமானம் செய்ய வைக்கின்றார். இப்பொழுது தந்தை நமக்கு என்ன புரிய வைக்கின்றாரோ அது உண்மையிலும் உண்மையானதாகும். நாம் இப்போது உண்மையான கண்டத்திற்கு அதிபதியாகின்றோம். அந்த சுகதாமத்திற்கு எஜமானாக எல்லையற்ற தந்தை மட்டுமே ஆக்க முடியும். எல்லையற்ற தந்தை எல்லையற்ற குழந்தைகளுக்கு தனது ஆஸ்தி கொடுக்கின்றார். ஒரே ஒரு முறைதான் தந்தை வந்து கற்பிக்கின்றார். நாம் எதிரில் பார்த்து கொண்டிருந்தாலும் புத்தியினால் தந்தையை நினைவு செய்யும் பொழுதுதான் விகர்மங்கள் விநாசமாகின்றது. தந்தை எல்லையற்ற வழிகாட்டி ஆவார். அவர் வந்து அனைவருக்கும் சத்கதி கொடுக்கின்றார். அனைவரையும் சாந்திதாமம் அனுப்பி வைப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றார். ஒவ்வொரு ஐயாயிரம் ஆண்டிற்கு பிறகு எப்பொழுது நாம் முழு தூய்மையற்றவர்களாக ஆகிவிடுகின்றோமோ அப்பொழுதுதான் தந்தை வருகின்றார்.
சத்தியத்தை கூறக்கூடிய சத்குரு ஒரே ஒருவர்தான். அவர் தந்தையாகவும் ஆசிரியராகவும் சத்குருவாகவும் இருக்கின்றார். இப்பொழுது நாம் மாயாவை வென்றவராக ஆகின்றோம். தந்தை அனைவருக்கும் உலகிற்கு எஜமான் ஆவதற்கான வழி கூறுகின்றார். நாம் தந்தையை நினைவு செய்வதன் மூலம் எஜமானன் ஆகிவிடுகின்றோம். சிருஷ்டி சக்கரத்தை அறிவதன் மூலம் சக்கரவர்த்தி ராஜாவாக ஆகிவிடுகின்றோம். நாம் இப்போது தெய்வீக குணங்களையும் தாரணை செய்கின்றோம். அவ்யக்த நடிப்பிற்கான நேரத்தில் வந்துள்ள ஆத்மாக்கள் இறுதியில் வந்தாலும் வேகமாக வந்து முதலிடத்தை பெறுவதற்கான வரதானம் பெற்றுள்ளார்கள். எனவே நாம் நேரத்தின் மதிப்பை புரிந்து கொண்டு கிடைத்துள்ள வரதானத்தை நடைமுறைப்படுத்துகின்றோம். இந்த அவ்யக்த பாலனை எளிமையில் சக்திசாலியாக மாற்றவல்லதாகும். எனவே எவ்வளவு முன்னேற வேண்டுமோ முன்னேறலாம். பாப்தாதா மற்றும் நிமித்த ஆத்மாக்களின் சதா முன்னேறுவதற்கான ஆசிகள் இருக்கும் காரணத்தால் தீவிர வேகத்தில் முயற்சி செய்வதற்கான பாக்கியம் நமக்கு சுலபமாகவே கிடைத்திருக்கின்றது. தந்தை எந்த ஞான அலங்காரம் செய்கின்றாரோ அதை நாம் நிலையாக வைத்திருக்கின்றோம். மாயையின் தூசியில் ஞான அலங்காரத்தை கெடுத்து கொள்ளாமல் இருக்கின்றோம். படிப்பை நல்ல முறையில் படித்து அழிவற்ற வருமானம் நாம் செய்கின்றோம். தேகதாரியை எதிரில் பார்த்தாலும் புத்தியினால் தேகமற்ற தந்தையை நாம் நினைவு செய்கின்றோம்.
கண்களை மூடும் பழக்கத்தை நாம் விட்டுவிடுகின்றோம். எல்லையற்ற தந்தையிடத்தில் எதையும் நாம் கேட்காமல் இருக்கின்றோம். நேரத்தின் மதிப்பை புரிந்து கொண்டு வேகமாக முதலிடத்தில் வருபவராக தீவிர வேகத்தில் முயற்சி செய்யும் ஆத்மா நாம். நிராகாரர் மற்றும் சாக்காரர் இந்த மந்திரத்தின் நினைவில் இருக்கும் நிரந்தர யோகி ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.